அத்திக்கடவு அவினாசி திட்டத்தில் ஆறு நீரூற்று நிலையங்களில் நான்கு மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. ஆறு நீரூற்று நிலையங்களிலும் சரியான முறையில் இயக்கி ஏரி குளங்களுக்கு தண்ணீர் வழங்கி இருந்தால் அனைத்து ஏரி குளங்களுக்கும் தண்ணீர் சென்றிருக்கும். இதனை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் மற்றும் அதிமுகவின் வேண்டுகோளாக உள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேட்டி.
ஆகவே இந்த அத்திக்கடவு அவினாசி திட்டம் என்பது அறுபது ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றிய ஆட்சிதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக பயன்படுகிற கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை, திருப்பூர் வடக்கு, அவினாசி, அதேவேளை சூலூர், பவானிசாகர் ஒரு குறிப்பிட்ட பகுதி, மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் என்று எட்டு தொகுதிகளுக்கு இதனால் பயன்பெற இருக்கிறது. இதிலே ஒன்றே ஒன்று ஒரு குறைபாடுகள் நிறைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆறு பம்பிங் ஸ்டேஷன் என்று சொல்வார்கள். ஆறு பம்பிங் ஸ்டேஷனில் சரியான முறையில் தண்ணீர் வழங்கியிருந்தால் அனைத்து ஏரிகளுக்கும் வருகின்ற பத்தாம் தேதி வரையிலும் தான், டிசம்பர் வரையிலும் தான் தண்ணீர் ஆற்றிலே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வருகிற போது ஆறையும் இயக்க முடியாமல் அதிலே அடப்புகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நான்கு மட்டும்தான் இயக்கப்படுகிறது. ஆகவே ஆறும் இயங்கியிருந்தால் எல்லா இடங்களுக்கும் சரியான முறையில் தண்ணீர் சென்றிருக்கும். இந்த பணிகளை பொதுப்பணித்துறை விரைந்து இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த துறையினுடைய அமைச்சர் அதற்காக தனி அக்கறை எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, சட்டமன்றம் கூடுகிற போது இதை பற்றி தெளிவாக நாங்கள் பேச இருக்கிறோம் என்பதையும் நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே தொடர்ந்து இந்த ஆறு பம்பிங் ஸ்டேஷன் அத்தனையும் இயக்கப்பட வேண்டும். ஒரு பம்பிங் ஸ்டேஷன் என்பது இருநூத்தி ஐம்பது ஹெச்பி மோட்டார். ஆகவே ஆறும் இயங்குகிற போது எல்லா இடங்களுக்கும் சரிசமமாக கூடுதல் தண்ணீர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை விரைந்து இந்த அரசு செயல்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் மூன்றரை ஆண்டு காலம் கழித்து கூட இந்த பணிகளை நிறைவு செய்ய முடியாமல் இருக்கிற இந்த அரசு இதில் அக்கறை காட்டி இந்த பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேண்டுகோள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனை